பாரிசாலன் அவரோட நண்பர், இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது ஒன்று பேசுவாங்க. பேட்டி எடுக்கிற நண்பர் வருவார், பாரிசாலன் வந்து விஐபியாக உட்காந்து பதில் சொல்லிட்டு இருப்பார். ஒரு விஷயம் சுற்றிட்டே இருக்குது. விஜய் ஆண்டனி பேர் இப்போ அம்பிடுது, விஷால் பேர் கொஞ்சம் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு போய் ஸ்டார் நைட் பண்ணுறாங்களே இவங்கெல்லாம் மோசம் அப்படின்லாம் நான் நிறைய தலைப்பு பார்த்துட்டேன். சரி, பாரிசாலன் அந்த தலைப்பு வச்சிருக்குது, அப்படியே போகுது. சரி என்னதான் நான் அப்படின்னு டைப் அது பண்ணி பார்த்தேன்.
வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான தினத்துல இங்க இருந்து 2 ஸ்டார் நைட் நடக்கிற மாதிரியான போஸ்டர் பதிவுலாம் நம்ம வந்து பார்த்தோம். ஏதோ ஒரு தூண்டுதலின் பேர்ல தான் வந்து செய்யப்படுதா? அந்த முக்கியமான நாள்ல ஏன் இவங்கெல்லாம் வந்து அன்னைக்குன்னு பார்த்து அந்த ஸ்டார் நைட்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு
ராஜீவ்காந்தி இறந்த போது இவங்கெல்லாம் பிறந்திருப்பாங்களான்னு கூட தெரியல. அந்த அட்மாஸ்பியரை நாங்கள்லாம் ரொம்ப நல்லாவே ஃபீல் பண்ணோம். எவ்வளோ வேதனை, ரொம்ப நாள் இதெல்லாம் மறக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் நாங்கள். நம்ம நாட்டுக்கு அவர் நம்பி வந்து பிரச்சாரத்துக்காண்டி வந்த மனுஷனை இப்படி காலி பண்ணிட்டாங்களே, இதுவும் இவ்வளோ மோசமாக காலி பண்ணிட்டாங்களேன்ட்டு அது தாங்க முடியாத துக்கமாக இருந்துச்சு. இதுங்கெல்லாம் அந்த நேரத்துக்கு எப்படி இவங்களை பெற்றவங்களுக்காவது அந்த உணர்வு இருந்திருக்கணும். என்னவோ தெரில, பெற்றவங்களுக்கு ஒரு வேளை இவங்க குணம் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் நம்ம ஓட்டு போடுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணுமாங்க. ராஜீவ்காந்தி அவர்களை தவிர்த்துட்டு வேறு ஒன்றை திணிக்க ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக இவங்களெல்லாம் மன்னிக்கவே கூடாது. நம்மளால் மறக்க முடியாத நாளில் மே மாதம் தானே நம்மளோட முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். கடைசியில் பார்த்தா அவங்க மே 18 சொல்கிறாங்க. அப்போ மே மாதம் ராஜீவ்காந்தி அவர்கள் தவறியதை பற்றி யாருக்கும் அக்கறை இல்லையா? ஏன்னா அவர் வடநாட்டுக்கார், அவர் தமிழர் கிடையாது. சரி, எல்லாம் போகட்டையா. இவங்க எப்போ பார்த்தாலும் இந்த பாரிசாலன்ற அந்த பையன் வந்து எப்போ பார்த்தாலும் அவன் அந்த சாதிக்காரன், இவன் இந்த இனத்துக்காரன், இவன் தெலுங்கன், இவன் மலையாளத்துக்காரன்ட்டு சொல்லிக்கிட்டே இருக்காப்புல. எப்போ பார்த்தாலும் தமிழர் அப்படின்ற ஒரு இனம்தான் வாழணும், தமிழர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற அந்த கொள்கையோடு இருக்கிறப்பல. ஆனால் எதுக்கு இந்த பயவில் சினிமா பார்த்துக்கிட்டு தெரியுதுன்னு தெரியல. அதில் முழுக்க முழுக்க நீங்கள் போய் தேடி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு 50 இனத்துக்காரனாவது இருப்பான் போல. அதாவது 50 மாநிலத்துக்காரன், சாதி ஒரு பக்கம் சாதி, இந்த சாதிக்காரங்கன்னு இருப்பாங்க. அப்புறம் வந்து மாநிலத்துக்காரர் எல்லாத்தையும் சேர்த்தே சொல்கிறேன். கேரளாக்காரன் 4 பேர் இருப்பாங்க, கேமராமேனு நிறைய இருக்குல்லங்க. ஒரு சினிமா எடுக்கிறதுக்கு எவ்வளோ பேர் தேவைப்படும் நீங்களே கூட்டி கழித்து பார்த்துக்கோங்க. அப்போ வந்து இவ்வளோ இதில் எல்லா இனத்துக்காரனும் இருப்பான். மலையாளி, தமிழை மட்டும் இறங்கி வேலை பார்க்க மாட்டான். அதே மாதிரி இந்த ஆதிக்க சாதி இல்லாமலாம் இருக்காது அதுக்குள்ளே. அப்படி இருக்கும் பட்சத்தில் என்னத்துக்கு அந்த மாதிரியான சினிமாவை எடுக்கணும்? அது நமக்கே வந்து எதுக்கு பார்க்கணும், எடுக்கணும் இல்லை பார்க்கணும். போய் வந்து ஒவ்வொரு சினிமாவும் போய் பார்க்குறாங்க, பார்த்துட்டு இந்த படம் நல்லா இருக்கா இல்லையான்னு உட்காந்து அதை விமர்சனம் வேறு போட்டுக்கிறாங்க. அப்புறமாட்டி
அங்க ஒரு ஈவெண்ட் நடத்துறப்போ அங்கேயும் போயிட்டு ஒரு ஸ்டார் நைட் அந்த சினிமா நட்சத்திரங்கள்லாம் வச்சு திசை திருப்ப பார்த்தாங்க. இது
டூ வீலர் ரிப்பேர் பார்க்க கொடுத்துட்டு ஷோரூம்காரன்ட்ட சண்டை போட்டு இந்த கடையை என்ன பண்ணலான்னு நீங்கள் தமிழர்களாகிய நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி போட்ட அந்த வீடியோவை என்னால் மறக்க முடியலைங்க. ஐயா அவ்வளோ செல்வாக்கானவரா, அவரை தடுத்து நிறுத்துறக்காண்டி லட்சக்கணக்கில் செலவழித்து ஸ்டார் நைட்டு போடுவாங்கல்ல, அவர் பேசுகிறத யாரும் பார்க்கக்கூடாதுன்னு நார்வேல
இந்த கலை நிகழ்ச்சிகள், இந்த இசை நிகழ்ச்சிகள், இந்த கூத்தாடிகளை கூட்டிட்டு வந்து கூத்தாட விடுற நிகழ்ச்சி எல்லாம் பண்றாங்க.
வந்து ஒவ்வொரு சினிமாவும் போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த படம் நல்லா இருக்கா இல்லையான்னு உட்காந்து அதை விமர்சனம் வேற போட்டுக்கிறாங்க. அப்புறமாட்டி கூத்தாடிகள் கூத்தாடிகள் கூத்தாடிகள்னு சொல்கிறாங்க. ஒன்றுமே புரியல. நீ தான் போய் சொல்லு ஓடிச்சு உட்காந்து அந்த படங்களை பார்க்குற. நீ நல்ல மனுஷனாக பார்க்கக்கூடாது. முன்னாடி பார்த்தியா, ஏதோ விவரம் இல்லை, தமிழனை பற்றிய உணர்வு இல்லை, தமிழனுக்காக போராடணும் அந்த மாதிரி இல்லாத ஒரு காலகட்டத்தில் அறியாமையில் பார்த்துட்ட படங்களை. இப்போ தான் அந்த உணர்வு நிறைய உனக்கு இருக்குதே. அப்புறம் என்னத்துக்கே இப்படி தமிழன் சார்ந்த படங்கள்லாம் அது கூத்தாடிகளோட படங்கள்லாம் எதுக்கியா பார்க்குறாங்க? கூத்தாடினா அந்த படத்தை போய் பார்க்குறவனு சொல்கிறது. அதாவது ஒருத்தர் சமைச்சு வச்சதை நம்ம போய் திருட்டுத்தனமாக தின்றுவோமா? இப்படி திம்போமா? ஆனால் அவனை வந்து கேவலமாக திட்டுவோமா? நல்லா இருக்குல்ல?